Start recording. இப்போ வந்து டேக்ஸ் ஆடிட் பற்றி நான் நடத்துகிறேன், கவனிச்சுக்கோங்க. டேக்ஸ் ஆடிட் இப்போ அவங்களுக்கு 44AB கேசஸ்னால் என்ன? Yes, the following assessee are required to get their accounts audited by a chartered accountant and to furnish electronically the audit report in specified form 1 month prior to due date of filing return of income. See, 44AB cases எல்லாம் எப்போ ஃபைல் பண்ணுவாங்க அப்படின்னா 31/10/2025 அப்படின்னா அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் 30/9/2025 என்ன ஆயிரும்?
25.
30/9/2025 அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிடணும்? ஆடிட்டர் ரிப்போர்ட் என்ன செஞ்சிடறோம்? ஃபைல் பண்ணிடுறோம். இந்த ஆடிட் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணால் அது பேர் தான் என்ன சொல்லுவாங்க? 44AB அப்படின்னுவாங்க. அது வந்து டேக்ஸ் ஆடிட்னு சொல்லுவாங்க. உங்கள் புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் 44Aல இருந்திருக்கணும். அந்த புக்ஸை யார் ஆடிட் பண்ணுவா? ஒரு CA, அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்ட் என்ன செய்வார்? ஆடிட் பண்ணுவார். சரி, இவர் தான் ஆடிட் பண்றாரு. யாருங்க? CA தான் ஆடிட் பண்றாருன்னு சொல்லலாம்னு சொன்னா. இப்போ 44AB என்ன சொல்றாங்கன்னா, ஒரு assessee carrying on business, total sales, turnover, gross receipts of business for the previous year exceeds 1 crore, exception 1, where a person declares profit and gains for the previous year under section 44 AD and his total sales, turnover, gross receipts in business does not exceed 2 crore in previous year, then provision of tax audit is not applicable. அப்ப என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு அசசி வந்து பிசினஸ் கேரி பண்றாரு. கண்டிஷன் என்னது? Total sales, turnover or gross receipts of business for the previous year exceeds எவ்வளோங்க?
1 crore.
இல்லைங்க.
1 crore.
Exception where a person declares profit and gains for the previous year under section 44 AD. அப்ப அவரோட டர்ன் ஓவர் வந்து ஒரு கோடிக்கு மேல போயிடுச்சுன்னா கண்டிப்பா ஒரு ரெண்டுக்குள்ள வந்துடுவாரு, 44 ஏடிக்குள்ள வந்துடுறாரு. ஆனா எக்ஸெப்ஷன் எப்படின்னா, declares profit under section 44 AD and his total turnover, gross receipts in business does not exceed 2 crore in previous year, then provision of tax audit is not applicable. Even though ஒரு கோடிக்கு மேல தாண்டி இருந்தாலும் 2 கோடிக்குள்ள இருந்துச்சு, அவர் 44 ஏடில போய் 8% டிக்ளேர் பண்ணிட்டாரு. பிரசன்ட் பிசினஸ்ல போய் என்ன செஞ்சுறாரு?
8%.
8% டிக்ளேர் பண்ணி ஒரு டாக்ஸ் கட்டிட்டாருன்னா அவர் 44 ஏபிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை.
Exception 2, where a person declares profit and gains for the previous year under section 44 AD and his total turnover gross receipts in the business does not exceed 3 crore in the previous year and aggregate என்னங்க all amounts received during the year in cash does not exceed 5% of total turnover or gross receipts of such previous year, then the provision of tax audit is not applicable.
And aggregate 5% service
சரி, அப்ப என்னன்னா, அப்ப இவரோட பிசினஸ்ல 95% என்னங்க எல்லாம் என்ன டிரான்சாக்ஷனா தான் இருக்கு.
95%
அப்புறம் aggregate of all amounts received during the previous year in cash does not exceed
during the previous 5% of the turnover, total turnover.
total turnover 1 கோடி நடந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 5%, அதாவது 5 லட்சமா, 5 லட்சத்துக்கு மேலே கூட என்ன சில கேஷ்ல அவங்க எதுவும் வாங்கல. அப்ப எல்லாமே எதுல வாங்கிக்கிறாங்க, எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல தான் வாங்கிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி இருந்தாலும் டர்ன் ஓவர் 3 கோடி போயிருந்தா கூட பரவாயில்ல, 3 கோடிக்குள்ள. அப்படி என்ன சொன்னா 2 கோடி சொன்னோம். இங்க வந்து என்ன சொல்றாங்க, 3 கோடிக்குள்ள இருக்கலாம், 1 கோடிக்கு மேல போய் 3 கோடிக்கு கீழே இருக்கலாம்.
3 கோடிக்குள்ள.
சார் 1 கோடிக்கு மேல போனா 44AB case, 3 கோடிக்கு கீழே இருக்குது. இப்போ 44AB தானே. ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், டிக்ளேர் பண்ணிட்டான், என்னுடைய இப்போ பிசினஸ் வந்து 95% என்ன செஞ்சான், கிட்டத்தட்ட எல்லாமே எல்லா கேஷ் ரிசீவும் எதுல வாங்கிக்கிறான், ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறான். அப்படின்னும் பொழுது அவனுக்கு ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க. என்னன்னா, நீங்க 44ABல வர வேண்டாம், நீங்க 44ADல நீங்க என்ன செஞ்சுக்கங்க, டிக்ளேர் பண்ணிக்கங்க உங்க பிசினஸ் அப்படின்றாங்க. எக்ஸப்ஷன் 3 என்ன சொல்றாங்கன்னா, the following condition are satisfied, then the higher threshold limit of 10 crore shall be applicable for a person carrying on business. Exception 3, if the following condition satisfied, then the higher threshold limit 10 crore வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், போய்க்கலாம் அப்படின்றாங்க.
44.
அதை பத்தி திரும்ப நம்ம பார்ப்போம். Aggregate of all amounts during the year received including amount received for sales, turnover, gross received during the previous year in cash does not exceed 5% of the said amount. அடுத்தது எக்ஸப்ஷன் 3 தான் சொல்றாங்க. இந்த 10 crore limit சொல்றாங்க இல்லைங்க, அதுக்காக இந்த 10 crore அதாவது ஹையர் லிமிட் வச்சுருக்காங்க. அதுலயும் வந்து aggregate all payments made including amount incurred expenditures in cash. அதாவது இங்க வந்து என்ன செஞ்சாச்சுன்னா ரிசிப்ட் மட்டும் தானே சொன்னோம்.
ரிசிப்ட். இதுல expenditure.
All amounts received during the previous year in cash does not தானே சொன்னோம். பட் இங்க என்ன சொல்ல பாருங்க, aggregate of all amounts received including amount received for sales, turnover, gross received during the previous year in cash does not exceed எத்தனை? அங்க வந்து ரிசிப்ட் தான் சொன்னீங்க, received all amounts received.
5%
இங்க வந்து சேல்ஸ் நீங்க பண்ணது எல்லாமே நீங்க என்ன வாங்கியிருக்கணும், கேஷாவே வாங்காம எல்லாமே என்ன செஞ்சிருக்கணும்,
கேஷாக வாங்கி பேங்கிங் பேங்க்.
பேங்கிங் டிரான்சாக்ஷன், அதுதான் கேஷ், அவ்வளவுதான். அடுத்த பில வந்து aggregate of all payments
Include
Made including amount incurred for expenditures in cash during the previous year does not exceed 5% of the set amounts. Sir, 10 கோடி வரைக்கும் நீங்க 44 ஏடிலேயே போகலாம். கிட்டத்தட்ட ஏபிக்கு வர வேணாம். என்ன பண்ணிருக்கணும்னா எல்லா சேல்ஸு என்னங்க, டோட்டல் சேல்ஸு எல்லாம் என்ன வாங்கியிருக்கணும் நீங்க? அதர் தென் கேஷாக இருக்கணும்.
other than cash.
அதே மாதிரி ஆல் பேமெண்ட்ஸ் நீங்க செலவு பண்ணீங்கன்னா அது 5% டஸ் not exceed என்ன இருக்கணும்?
5% கேஷாக இருக்கும்.
டஸ் not X 5% மேலே என்ன செய்யக்கூடாது?
கேஷ் இருக்கக்கூடாது.
அப்போ 5% பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே பண்ணக்கூடாதுன்றாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட 95% of your receipts and payments are done in by way of other than cash, then your accounts will be pakka.
ம்.
அப்ப உன்னை நான் நம்பலாம்.
ம்.
அப்ப என்ன செய்ய செல்லாது?
ஆடிட் கேஸ் வரது.
44 ஏபிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு அழகான பதிலை சொல்லிடுறாங்க.
இல்லை.
ஸோ 44 ஏபி இதுலேருந்து தப்பிக்கலாமா கேட்டால் இந்த கண்டிஷனை வச்சு தான் நீங்கள் என்ன செய்யலாம், 44 AB books of accounts தேவையில்லை, நீங்கள் தப்பிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அவன் என்ன சொல்றான்?
தேவை. ம்.
The payment or receipt, as the case may be, by check drawn on bank or by bank draft which is not account payee shall be deemed to the payment or receipt as the case may be in cash. அல்லது பேமெண்ட்டோ இல்லை ரிசிப்டோ as the case may be by check drawn on bank or by bank draft which is not account payee. அது அக்கௌண்ட் பேயி செக் இல்லை, யார் பேர்ல எடுத்தீங்கன்னா என்ன செய்யணும்? அது கேஷாக தான் என்ன செய்யணும், கன்சிடர் பண்ண முடியும் இல்லையா? உங்க பேர்ல இருக்கணும்.
ம்.
அது யார் பேர்லயும் தெரியலன்னா அது என்னது? பேயோட பேர்லயே தெரியலன்னா தப்பா போயிருங்களா? அது பேரர் செக் தானே, அது ஏமாத்துற மாதிரி ஆயிரும்.
ம்.
சரி, in nutshell, applicability of tax audit in case of business are as under. Sir, turn over 10 கோடிக்கு மேலே போயிடுச்சு சார். 10 கோடி கீழே இருந்தால் தான் அந்த கண்டிஷன் அந்த அதனால 10 கோடிக்கு மேலே போச்சுன்னா 44 ஏபி தான் சார்.
ஏடி.
என்னோட பிசினஸ் வந்து டர்ன் ஓவர் வந்து 2 கோடிக்கு மேலே போயிடுச்சு, பட் ஆனால் செக்ஷன் 44 ஏடியில் கவர் ஆகுது சார். கவர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன தேவையில்லை? 44 AB not applicable.
44 AD தேவை.
Sir, என்னோட இது 3 கோடிக்கு மேலே போயிடுச்சு சார், ஆனால் என்னோட கேஷ் ரிசிப்ட்ஸ் வந்து என்ன செய்யல, does not exceed 5 crore sir. So நான் அதனால கவர் 44 ஏடியில் வந்துட்டேன் சார். சரி, சந்தோஷம். இப்போ உங்களுக்கு என்ன சார், 44 ஏபி கிடையாது. டர்ன் ஓவர் வந்துங்க சார் 10 கோடிக்கு மேலே போகலைங்க சார், பட் அதில் சில கண்டிஷன் சொன்னீங்க இல்லைங்களா, அதாவது ரிசிப்ட்ஸ் அண்ட் பேமெண்ட்ஸ்லாம் வந்து 5%க்கு மேலே போ டஸ் not எக்ஸிட்னா அதுக்கு உங்களுக்கு டேக்ஸ் கேஷ் கிடையாது sir.
அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம்
Turnover does not exceed 10 crore but exceed 1 crore and aforesaid conditions are not satisfied.
Satisfied.
அப்போ நீங்கள் சொன்ன இந்த கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபைட் ஆகலாம், கண்டிப்பாக என்ன செஞ்சிடணும்?
அப்ளிகபிளாக.
44 ஏபி அப்ளிகபிள் ஆகும் என்றுதான் இந்த கணக்கு. புரியுதுங்களே?
ம்.
அடுத்த லாஜிக் பாயிண்ட் செகண்ட், அந்த கிட்டத்தட்ட அஞ்சு பாயிண்ட் நான் நடத்திடுறேன் உங்களுக்கு. And assessee carrying on profession என்னங்க?
Assessee carrying on profession.
Condition பாருங்க. Gross receipts of professions for the previous year exceeds 50 lakhs 50 லேக்ஸ்க்கு மேலே ஒரு ஆடிட்டரோ இல்லை ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட், ஒரு ஆடிட்டர், சார்ட்டர்ட் அக்கௌண்ட், CMA அல்லது ஒரு வக்கீல் யார் வேணா இருக்கலாம். இவங்க வந்து ப்ரொஃபஷனல் தானே, இல்லை டாக்டர்ஸாக இருக்கலாம். இவங்க ப்ரொஃபஷனல் இருக்கக்கூடியவங்களுடைய ரிசிப்ட்ஸ், கிராஸ் ரிசிப்ட்ஸ், நல்லா கவனிச்சுங்க, கிராஸ் ரிசிப்ட்ஸு 50 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா அவங்க 44 ஏடியில் இல்லைன்னா கண்டிப்பாக எங்கே தான் வந்தாகணும்?
44 ஏபியில் தான் வந்தாங்க.
44. சார், மேலே சொன்ன மாதிரி தான். மேலே பிஸ்னஸ் பர்சன் தானே சொன்னோம், 44AB and carrying on business.
ம் ம் Carrying ப்ரொஃபஷன்.
இங்கே வந்து ப்ரொஃபஷன், அதனால இங்கே புரிஞ்சுக்கணும். அங்கே பிஸ்னஸ், இங்கே ப்ரொஃபஷன்.
ப்ரொஃபஷன்.
அங்கே 1 கோடி, இங்கே 50 லட்சம்.
50 லட்சம்.
ப்ரொஃபஷனுக்கு 50 லட்சம். அப்போ declares profit and gains of business under section 44 AD ஏல வந்தாங்கன்னா என்ன செய்ய முடியாது? அவர் வரவாங்க. ஏன்னா 44 ஏடிஎல் இருக்கிறாரு, என்ன அர்த்தம்? அவர் 8% பிரசன்ட் இன்கம் டிக்ளேர் பண்றாருன்னு அர்த்தம்.
அந்த அதில் பிரசன்ட்
His gross receipts from the business does not exceed 75 lakhs in the previous years. In aggregate, all amounts received during the previous year in cash does not exceed 5% of the gross receipts of all such previous years. இதுக்கு என்ன அர்த்தம்னா, மேல நம்ம பார்த்தோம், அதாவது
அந்த 5% பொறுத்த கேஷ்.
அதாவது இங்க பார்த்துருப்பீங்க எக்ஸம்ஷன், அதாவது 3 கோடி என்னங்க, 3 கோடிக்குள்ள இருக்குது.
எஸ் not 3 கோடி.
இந்த ரிசிப்ட்ஸ் டியூரிங் the year வந்து 5% டஸ் not exceed.
3 கோடி Exceed.
அந்த 3 கோடிக்கு பதிலா இங்க என்ன செஞ்சாச்சு? 75 லட்சம் பண்ணிட்டாங்க.
75 லட்சம்.
உங்களுக்கு வருமானம் வந்து 75 லட்சத்துக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க வந்து உங்களுடைய ரிசிப்ட்ஸ் எல்லாம் நீங்க 5% does not exceed aggregate total amount of gross receipts.
இல்லை. ம்
அந்த கிராஸ் ரிசிப்ட்ஸ்ல 5%க்கு மேல நீங்க வாங்காம இருந்தீங்கன்னா, கேஷா வாங்காம இருந்தீங்கன்னா, உங்களுக்கு 75 லேக்ஸுக்கு என்ன செஞ்சுக்கலாம்?
ம் ம்
நீங்க 44 ஏடிக்கே போய்க்கலாம்.
44
சரி, ஏபிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை.
சரிங்க சார். இப்போ 44 AE BB BBB அப்படின்னா என்ன? Assessee has claimed that his income from such business is lower than the deemed income computed in accordance with the respective sections. மேலே சொன்ன 44 AE, 44 BB, 44 பிபிபில அவங்க டிக்ளேர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களும் எங்க வர வேண்டிய அவசியம் இல்லை, 44 ஏபிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஏபி
அப்ப ஒரு அசசி வந்து செக்ஷன் 44 ஏடிஏல கவர் ஆயிட்டார்னா, assessee has claimed that his income is lower than the presumptive and his income exceed maximum amount which is not taxable to income tax basic exemption limit.
percentage
அப்ப என்னன்னா, இவர் வந்து பிரசம்டிவ் இன்கம்ல தன்னுடைய வருமானத்தை டிக்ளேர் பண்றாரு. அவர் வருமானம் ஆனா 2,50,000க்கு மேல என்ன செஞ்சிருச்சு? தாண்டிடுச்சு.
தாண்டி.
பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் என்ன செஞ்சிருச்சு? எக்ஸிட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். சரி, அசசி வந்து covered under section 44 AD subsection 4 and his income exceeds the maximum amount which is not chargeable to income tax in any previous years. That is 1 lakh, sorry, 2 lakh 50,000 தான் நம்ம சொல்றோங்க.
ம்
அப்ப 2,50,000க்கு என்ன ஆயிடுச்சு? தாண்டிடுச்சு
சரி. ம்
இல்லைங்களா?
ம் தாண்டி.
2,50,000க்கு என்ன ஆயிடுச்சு? இதுதானே பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட், அதை தாண்டிடுச்சு.
பேசிக். ம்
அப்ப penalty, if any assessee does not upload such audit report one month prior to the date of filing of return of income, then he is liable to pay penalty being lower of the following, that is 0.5 percentage of the total turnover or gross receipts or 1,50,000, whichever is lower.
Oh.
Sir, நான் வந்து என்ன செய்யலை சார், 0.5 percentage or 1,50,000. இந்த 0.5% எதுக்கு இல்லைங்க? Gross receipts or total turnover.
Total turnover.
இந்த ரெண்டு இதில் 5%, அதாவது ஒன் இப்படி போடுறாங்க, அரை பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்க, 0.5%, whichever is lower தான். என்னங்க, இப்போ யாரெல்லாம் இந்த செக்ஷனை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, ஃபாலோ பண்ணல, does not follow section 44 AB.
Whichever is lower. பண்ணலையோ. பண்ணலையோ.
AB பிரகாரம் நீங்கள் புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸை சார்ட்டர்ட் அக்கௌண்ட் தான் என்ன செய்யணும், ஆடிட் பண்ணியிருக்கணும்.
இது ஆடிட் பண்ணணும்.
புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸை 44 ஏடிக்கு போனால் என்ன தேவையில்லை, 44 AB is not.
ஒரு ஏடி தேவையில்லை.
44 ADA இது வந்து பிசினஸுக்கு, இது வந்து ப்ரொஃபஷனுக்கு.
ப்ரொஃபஷன்.
புரியுதுங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். Section 44 AB is attracted எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ
இந்த 10 crore.
1 குரோருக்கு மேலே போச்சுன்னா, ஆமா தானே? ஸோ 44 AD even உங்க 1 கோடிக்கு மேலே டர்ன் ஓவர் போயிருந்தாலும் பட் நீங்க எதுக்குள்ள வந்துடுறீங்க?
44 ஏடிக்குள்ள வந்துட்டோம்னா
எப்படி 44 ஏடிக்குள்ள வரீங்க? நீங்க 8% டிக்ளேர் பண்ணிடுறீங்க என்னங்க,
கேஷ் 8%.
அல்லது எல்லா டிரான்சாக்ஷன் பேங்கிங் டிரான்சாக்ஷன் இருந்தால் 6% இல்லைங்களா? சி சார், 2 கோடிக்கு does not exceed 2 crore, 1 குரோருக்கு மேலே இருக்குது ஆனால் 2 குரோருக்கு இல்லை அப்படின்னாலும் என்ன செஞ்சா என்ன சொன்னோம் நம்ம?
44 ஏடிக்குள்ள வந்தாங்கன்னா
இங்கே பார்த்தீங்கன்னா where a persons declares profit and gains of business under section 44 AD is total turnover என்னங்க does not exceed 2 crores.
44 AD total turnover 2 crore.
So என்னோடது வந்து என்ன இல்லைங்க சார், 2 குரோருக்கு மேலே போகலை அப்படின்னா என்ன செஞ்சிடலாம் நான் இந்த கான்செப்ட்ல என்னங்க 8% இல்லை 6% என்ன செஞ்சுக்கலாம், நான் டிக்ளேர் பண்ணிட்டு என்ன செஞ்சலாம், 44 ஏடிக்குள்ள வந்துடலாம்.
இந்த கான்செப்ட் வந்து
சார் 2 கோடி தாண்டி 3 கோடி போயிடுச்சு சார், ஆனால் 3 கோடி தாண்டலை. அப்போ 1 கோடியிலேருந்து எதுக்குள்ள தான் இருக்குது, 3 கோடி இந்த ஆம்பிட்குள்ள தான் இருக்குதுன்னா அப்போ என்ன கண்டிஷன் சொல்கிறாங்க அவங்க? உங்கள் ஆல் ரிசிப்ட்ஸ் என்னங்க
all receipts
does not exceed இல்லைங்க
3
Does not exceed 5%.
Exceed 5%.
திருப்பி சொல்லுங்க.
Does not exceed 5%.
ஆமா, ஓகேவாப்பா. அடுத்து ஆல் ரிசீப்ட்ஸ் எத்தனைங்க? 5%.
10%.
என்னப்பா?
5%.
நெக்ஸ்ட்டு 10 கோடியா? 10 கோடி என்னங்க?
10 crores. 10 crores.
10 crores. 10 crores போயிடுறாங்க. 10 crores போச்சு என்ன கணக்கு?
So if the amounts of our received in sales turnover does not exceed 5% in cash.
அப்போ என்னன்னா சார் 10 crore மேலே போகலை, அதாவது இப்போ 1 கோடியிலேருந்து 10 கோடிக்குள்ள இருக்குது.
If the turn கோடிக்குள்ளே இருக்கு.
அப்போ all payments made does not exceed 5%.
5% cash.
அடுத்ததுங்க all receipts மட்டும் இல்லை, turn over, sales, gross receipts எல்லாமே 5%க்கு மேலே கேஷாக போயிருக்கக்கூடாது.
Expenditure payment cash போகல.
அப்போ 95% கண்டிப்பாக என்னவா இருந்திருக்கும்?
95% banking transaction
எல்லாமே other than கேஷாக இருந்திருக்கும். என்னங்க?
other than cash.
அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கவலையப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஆயிடுச்சு?
44 AD
44 ஏடிலேயே நீங்கள் தாராளமாக போகலாம். அப்படி இல்லாதவங்க தான் எங்கே செஞ்சாகணும்?
44 A
44 ஏபிக்கு போயாகணும். 44 ஏபின்றது books of account section 44A apply ஆயிரும். 44A apply ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு என்ன செஞ்சிருக்கணும்? Books of accounts 6F. 6Fன்றது என்னதுங்க? இந்த மாதிரி லெட்ஜரு, கேஷு, லெட்ஜரு அதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்?
cash book, ledger, carbon copies.
கண்டிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். அப்படின்றதுனால நம்ம என்ன செஞ்சுக்க வேண்டியதான், உங்களுடைய பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி செக்ஷன் 44 ஏபியில் போகலாமா ஏடியில் போகலாமா அப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா தான் ஆடிட் வராங்க.
ஸோ இதுதான். எஸ். அப்போ 44 ஏபின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டு ஆகிருக்கும். யாரால கவர் ஆகுறாங்க, யாரால கவர் ஆகலன்னு சொல்லிருக்கும்.
கவர் ஆகுது.
ப்ரொஃபஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே உல்டாவாக வந்துடும். ஏன்னா ப்ரொஃபஷன் அப்படின்றது வந்து தனிதானே. இப்போ நம்ம வந்து பிஸ்னஸ் சொல்லியாச்சு. இப்போ ப்ரொஃபஷன் அப்படின்றது உங்களுக்கு வந்து இங்கே வந்து 1 கோடின்னு சொன்னதை வந்து இங்கே என்னவா மாற்றிடுறாங்க?
50 lakh.
50 லேக்ஸுக்கு அபவ் மேலே போச்சுன்னா கண்டிப்பாக 44 ஏபி. யாரெல்லாம் 44 ஏடிலேயே இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன செய்ய தேவையில்லை, 44 ஏபிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ப்ரொஃபஷன் எங்கே போயிடுறாங்க? 50 லேக். சார் அப்போ 75 லேக்குக்கு உள்ள, அதாவது 50 லேக்கில் போய் மேலே போய் 75 லேக்ஸ்க்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்க என்ன செய்யணும்? 5% all receipts does not exceed 5% of total gross receipts.
5% of cash exceed ஆகுது. 5% total gross
Total gross receipts ஒரு 1 கோடி ரூபாய் அப்படின்னா அதில் சரி 50 லட்சம் அப்படின்னா அதில் 5%, 5 5 25, 2,50,000 மட்டும் தான் என்னவா இருக்கணும்?
receipt. அதில் 5%
Cash transaction.
cash Transaction
மிச்சம் கூடிய 47,50,000 ரூபாய் இதெல்லாம் இருக்கணும்?
Banking
other தென் கேஷாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து செக்ஷன் 44AD ஏல வருவாங்க. அவங்க வந்து 44AD, இவங்க வந்து என்ன வருவாங்க? ஏடி ஏ.
ஏ.
இவங்க யாருக்கு? ப்ரொஃபஷனல்.
ப்ரொஃபஷன்.
புரியுதுங்களா?
ம்.
ப்ரொஃபஷனலில் வந்து இவங்க வந்து 8% டிக்ளேர் பண்ணுற மாதிரி இருக்கும். இவர் வந்து 50%, தன்னை ப்ரொஃபஷனலாக வந்து 50% என்ன ஆயிரும், டிக்ளேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
50% டிக்ளேர்.
ஸோ இந்த கண்டிஷன் திருப்பி நம்ம பார்க்க போகிறோம். பட் இருந்தாலும் 44 ஏபிக்கு யாரெல்லாம் வராங்கன்றதுக்கான இந்த கான்செப்ட். ஸோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி.